அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். இன்றைக்கி இன்றைய ஸ்பெஷல் வந்து கருவிடம் துவையல். அது செய்முறையோட பார்ப்போம் வாங்க வீடியோக்குள்ளே. ஒரு கடாய் வச்சுருக்கேன், அடுப்பை ஆன் பண்ணி கருவிடம் வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அது வந்து கருகிடாமல் நம்ம வந்து சிம்மில் வச்சு பார்த்து பக்குவமாக நம்ம வதக்கணும். இதோட 3 பச்சை மிளகா, கூட வந்து 2 கொத்து கருவேப்பிள்ளை, பூண்டு 4 பல் பெரிய பூண்டாக போட்டுக்கின்னு, இஞ்சி வந்து சிறிது. நான் வந்து நசுக்கி இஞ்சி டீக்காக எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து தேங்காயோடு போடுவேன். அது இஞ்சி இல்லை என்கிட்ட, அதனால் அந்த இஞ்சியை வந்து நான் சேர்த்துருப்பேன். நீங்கள் இஞ்சி போட்டாக்கா ஒரு சிறிது அளவுக்கு போட்டுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறக்காமல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், எனக்கு என்கரேஜாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்க அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். இப்போ ஒரு கப்பு அதை தனியாக எடுத்து வச்சுக்கின்னு கருவிடத்தை ஒரு கப்பு அளவுக்கு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் அடுப்பை சிம்மில் வச்சு பொன்னிறமாக வறுத்துக்கின்னு கருக விடாமல் பார்த்து வதக்கிக்கின்னு. நம்ம உப்பு வந்து சேர்க்கும் போது கருவிடத்தில் உப்பு இருக்குது. இப்போ இஞ்சி போடுறோம் பார்த்தீங்களா, அந்த தட்டின இஞ்சி என்கிட்ட இருந்துச்சு, அதனால் அது போட்டேன். அது ஒட்டிக்கும், அதனால் இஞ்சி துண்டாக போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டு இதையும் ஆற விடுவோம். இப்போ நெல்லிக்காய் அளவு தண்ணியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை சேர்த்து இந்த புளியை நான் வடிகட்டிடுவேன். ஏதாவது தூசி இருக்கும், அதனால் நான் வடிகட்டிட்டு அந்த திக்னஸாக உள்ள புளி தண்ணியை தான் விட்டு விட்டு நம்ம அரைச்சிப்போம். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. கருவிடம் வந்து இப்போ மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க ஜாரில் வந்து கருவிடம், தேங்காய், பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. சூப்பரான கருவிடமும் ரெடி ஆகிடுச்சி. அனைவரும் சாப்பிடுவாங்க. சூப்பரான கருவிடம் துவையல் ரெடி ஆகிடுச்சி. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.